செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட மிகவும் ஒரு நெருக்கடியான காலமாக இருக்கின்றது. இலங்கை முழுவதுமாக பேரிடர் சூழ்ந்திருக்கின்றது. இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. பல மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக கொழும்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல இடங்களிலிருந்து மக்கள் இடம்பெயர ஆரம்பித்திருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கிலும் இந்த வெள்ளத்தினுடைய தாக்கம், காற்றினுடைய சீற்றம் அதிகரித்த வண்ணமாக இருக்கின்றது. எனவே இதனுடைய தாக்கத்திலிருந்து மக்கள் மீண்டெழுகின்ற வகையில் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு, அதே போன்று அரச மற்றும் அரச சார்பற்ற தன்னார்வ பணியாளர்கள் பலர் களப்பணியாற்றி கொண்டிருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அதற்கு மேலதிகமாக மிக முக்கியமான ஒரு தகவல், பலரும் ஏக்கத்தோடும் கவலையோடும் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பல உறவுகளுடைய தொலைபேசிகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. தொலைபேசி அழைப்புகள் மேற்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. நேரடியாகவோ அல்லது இணைய வசதியூடாகவோ தொலைபேசிகளை பேசுவதற்கு முடியாமல் இருக்கின்றது. அவர்களுக்கு என்ன இடம்பெற்று விட்டது என்கின்ற ஒரு அங்கலாய்ப்பில் எமது செய்தி ஸ்தாபனமாக இருக்கலாம் அல்லது எமது பலரிடம் நீங்கள் விசாரித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் யாருமே விசாரிப்பதில் எந்த ஒரு அச்சமும் கொள்ள தேவையில்லை. இதனை நாங்கள் திடமாக கூறுகிறோம். மாவட்ட செயலாளர்களோடு உரையாடிய வகையில் அல்லது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனர்த்த முகாமைத்துவ பிரிவில் ஊடகவியலாளர்கள் கதைத்ததன் அடிப்படையில் மாவட்டங்கள் பலவற்றில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது, இணைய வசதிகள் செயலிழக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த பேரிடர் காலப்பகுதியிலே மக்களின் உடைய நன்மை கருதி, குறிப்பாக நீங்கள் தேடுகின்ற அல்லது நீங்கள் விசாரிக்க விரும்புகின்ற உங்களுடைய உறவுகளுடைய நன்மை கருதி மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது, இணைய வசதிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அனைவரும் பாதுகாப்பாக வடக்கு கிழக்கில், வடக்கு கிழக்குக்கு வெளியில் இருக்கின்றார்கள். வெள்ள நிலைமைகள் காரணமாகத்தான் இந்த முடிவினை அனர்த்த முகாமைத்துவ பிரிவு எடுத்திருக்கின்றது. யாரும் அச்சம் கொள்ளுகின்ற வகையிலோ அல்லது யாரும் பீதி அடைகின்ற வகையிலோ எந்த ஒரு நிலைமையும் இல்லை. யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை என்கின்ற அந்த தகவலை கூறிக்கொண்டு, இலங்கைக்கு உதவுகின்ற வகையில் இந்தியாவிலிருந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விசேட அழைப்பையும் அறிவிப்பையும் விட்டிருக்கின்றார். இலங்கை அரசின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இலங்கையின் வெள்ள மீட்பு நடவடிக்கையில் இந்தியாவின் விமானம் தாங்கி போர்க்கப்பல் ஐ என் எஸ் விக்ராந்த் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அந்த போர்க்கப்பலில் உள்ள விசேட உலங்கு வானூர்திகளும் இங்கு பயன்பாட்டுக்கு பயன்படுத்துவதற்கான அனுப்பி வைக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இது குறிப்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவசர உதவியாக வழங்கியிருக்கின்றார். இந்த குறித்த போர்க்கப்பலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதில் பிப்ரவரியில் அமைக்கப்பட்டு நடைமுறைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. நான்கு தசம் ஐந்து மெட்ரிக் டன் உலருணவு பொருட்கள், தயாரிக்கப்பட்ட பால் மாக்கள் மற்றும் பேக்கரி பொருட்கள் என்று பல பொருட்களை சுமந்த வண்ணம் முதற்கட்ட களப்பணிக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனர்த்த முகாமைத்துவ பிரிவு இலங்கைக்கு மீட்பு பணிகளுக்காக அனுப்புவதற்காக உலங்கு வானூர்திகள் மற்றும் விசேட செயலணிகளை தயார் நிலையில் தயார்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. வெகு விரைவாக இலங்கை அரசின் மேலதிக தேவை உணரப்படுகின்ற பட்சத்தில் விரைவாக அனுப்புவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருப்பதாக டெல்லி செய்திகள் தெரிவிக்கின்றன. இவை இவ்வாறு இருக்கின்ற போது இந்த தாக்கம் என்பது அதிக அளவில் இந்த தாக்கம் உணரப்பட்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கில் மட்டும் இதனுடைய தாக்கம் பெருமளவில் இருப்பதென்று கூறப்படுகின்ற சூழ்நிலையில் ஒட்டுமொத்த இலங்கையுமே இந்த பாதிப்பில் சரிசமனான பாதிப்பை பகிர்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு மாவட்டத்திலும் கூடி குறைந்த அளவு பாதிப்புகள் இல்லை. வடக்கு கிழக்கு இலங்கை முழுவதும் மலையகம் என்று அனைத்து இடங்களும் பெரும் பாதிப்புக்குள் தவித்துக் கொண்டிருக்கின்றமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அது மட்டுமல்லாது இலங்கை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரை மேற்கோள் காட்டியும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. டிட்வா புயலின் கடுமையான தாக்கத்துக்கு மத்தியில் கொழும்பில் தரித்திருக்கக்கூடிய இந்திய போர்க்கப்பலிடமிருந்து மேலதிகமான உதவியை இலங்கையின் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர் மார்ஷல் சம்பத் அவர்கள் கோரியிருப்பதாக கொழும்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலதிகமான துருப்புக்களையும் அல்லது அங்கிருக்கக்கூடிய உதவும் படையினரையும் இலங்கை கோரியிருப்பதற்கான சந்தர்ப்பங்களும் இங்கு கூறப்படுவதாக சொல்லப்படுகிறது. மேலதிகமான உதவிகள் வருகின்ற பட்சத்தில் மீட்பு பணி தீவிரப்படுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இரவு வேளையில் இந்த மழையினுடைய தாக்கம் மேலும் அதிகரிப்பதற்கு சந்தர்ப்பங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இரவு வேளையில் காற்றின் மழையினுடைய வேகம் அதிகரித்திருப்பதற்கு அதிகளவு சந்தர்ப்பங்கள் இருப்பதாகத்தான் எதிர்பார்க்கப்படுகின்றமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அது மட்டுமல்லாது இதில் மிக முக்கியமாக அவதானிக்கப்பட வேண்டிய பகுதி ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு இலங்கையின் முதன் முதலாக நில அளவை திணைக்களத்தின் கீழ் விஞ்ஞான முறையிலான வானிலை அவதானிப்பு அவதானிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை இது போன்ற நகர்வு பாதை எந்த புயலோ தாளமுக்கமோ கொண்டிருந்ததில்லை. இது வரலாற்று ரீதியாக முதல் முறையாக இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு தகவலும் கூறப்படுகிறது. வரலாற்றில் முதல் முறையாக விக்டோரியா அணையிலிருந்து வினாடிக்கு ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்து எழுநூறு கன அடி நீர் மகாவலி ஆற்றுக்கு விடப்பட்டிருக்கின்றது. அனைத்து வான்கதவுகளும் நான்கு தசம் ஏழு மீட்டராக திறக்கப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. வரலாற்று ரீதியாக இரண்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இவை அங்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய சம்பவங்கள். வடக்கு கிழக்கு உட்பட இலங்கையின் அனைத்து மாவட்டங்களிலும் முப்படையினரையும் பணிக்கு அமர்த்துவதற்கு ஜனாதிபதி கடுமையான உத்தரவு ஒன்றையும் பிறப்பித்திருக்கின்றார். இருபத்தையாயிரம் இராணுவத்தினரை உடனடியாக மீட்பு பணிகளில் ஈடுபடுமாறு ஜனாதிபதியினுடைய உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது மக்கள் மீட்பு பணியில் உடனடியாக இராணுவத்தினரையும் அவர்களோடு இணைந்திருக்கக்கூடிய படையினரையும் இணைந்து பணியாற்றுமாறும் ஜனாதிபதியிடமிருந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை வான்படைக்கு சொந்தமான ஆறு உலங்கு வானூர்திகள் மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றன. அவை போதாமை என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய தகவல். அதன் அடிப்படையில் தான் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் அவர்கள் இந்திய போர்க்கப்பலில் இருந்து மேலதிக உலங்கு வானூர்திகளின் உதவியை கோரியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதனோடு ஆயிரத்தி அறுநூறு விமானப்படை பணியாளர்களையும் உடன் பணிக்கு அழைத்திருப்பதோடு நூற்று நாற்பத்தி ஓரு நிவாரண மையங்கள் சிறப்பு மையங்களாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எண்பது தொடக்கம் தொண்ணூறு மைல் வேகத்தில் காற்றினுடைய தாக்கம் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு கிழக்கு மற்றும் இலங்கை முழுவதுமாகத்தான் இந்த அளவுகோல் இருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தில் இந்த இப்போது உங்களோடு உரையாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த காணொலி பதிவேற்றும் வரையான காலப்பகுதியில் சற்று சுமூகமான சூழ்நிலை இருப்பதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் அதனை முழுமையாக உறுதிப்படுத்த முடியாது என்றும் வானிலை அவதான நிலையத்தின் மூத்த அதிகாரிகள் கூறுகின்றார்கள். மழை வீழ்ச்சி என்பது நூற்று இருபது தொடக்கம் இருநூறு மில்லிமீட்டர் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை வடமாகாணத்தில் இன்று நள்ளிரவு வேளையில் கனத்த மழை பெய்யக்கூடும் என்கின்ற தகவலும் இருக்கின்றது. இந்த மழையினுடைய தாக்கம் அதிகரிக்கின்ற போது பெருக்கெடுப்புகளும் அதிகரிப்பதற்கான அதிக சந்தர்ப்பங்கள் கூறப்படுகிறது. வடமாகாணத்தின் மிக பிரதான மாவட்டமாக கருதப்படக்கூடிய வவுனியாவினுடைய தொடர்பு முற்றுமுழுதாக துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. வவுனியா நொச்சிமுட்டையில் உள்ள புகையிரத பாதைகளுக்கு மேற் பக்கத்தால் அதிகளவான நீர்கள் கடந்து செல்லுகின்றன. அந்த பகுதி வவுனியா மாவட்டத்திலே அதிகளவான வாகனங்கள் கூட தரித்து நிற்பதாக கூறப்படுகிறது. யாழ் மாவட்டத்துக்கு செல்ல முடியாத ஒரு நெருக்கடி நிலை அந்த பகுதியில் ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த வெள்ளக்காட்சி இடம்பெறுகின்ற போது கணிசமான மக்கள் அந்த வெள்ளத்தை பார்வையிடச் செல்லுகின்ற ஒரு காணொலியும் வெளியாகி இருக்கிறது. அதனையும் நீங்கள் மிக நுணுக்கமாக பார்க்கலாம். இவ்வாறான வெள்ளம் இடம்பெறுகின்ற பகுதிகளுக்குள் மக்கள் சென்று சிக்கிக் கொள்ள வேண்டாம் என்று தொடர்ச்சியாக அனைத்து மக்களையும் ஊடகங்கள் சார்பிலும் நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறான இடங்களில் ஏற்படுகிற அனர்த்தத்திலிருந்து மக்களை மீட்க முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்படுவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது அனுராதபுரத்தின் நகர்ப்பகுதிகளிலே வெள்ளம் அதிகளவில் பெருக்கெடுத்த போது அங்கு மீன் பிடிக்கின்ற ஒரு சுவாரஸ்ய செயலும் அங்கு இருக்கக்கூடிய மக்களால் அவதானிக்கப்படுகின்றது. மீன்களை தேடி சென்று பிடிக்கின்ற இவ்வாறு ஒரு வெள்ளம் இடம்பெறுகின்ற போது துயரங்கள், மகிழ்ச்சிகள் எல்லாமே கலந்த வகையில் தான் அங்கு இந்த சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் மீட்பு பணி என்பது மிக இலகுவான பணி என்பது இங்கு குறிக்க முடியாமல் இருக்கின்றது. காரணம், இலங்கையின் ஒரு பகுதியில் இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்குமாக இருந்தால் மீட்பு பணியை ஒருவாறாக இலங்கை அரசால் சமாளிக்க முடியும். முழு இலங்கையுமே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது இலங்கையில் முழு பேரிடராகவே பார்க்கப்படுகிறது. அரசு இந்தியாவிடம் உதவி கோரி இருக்கின்றது. இன்னும் சர்வதேச நாடுகள் இது தொடர்பில் எந்த ஒரு கருத்துக்களையும் கூறவில்லை. ஐக்கிய நாடுகள் சபை இது தொடர்பான உதவி திட்டம் எந்த வகையில் இருக்க போகிறது என்று கூறவில்லை. ஆனால் இந்தியாவினுடைய உதவி உடனடியாகவே இலங்கையின் கரங்களுக்கு சென்றிருக்கின்றது. பல மெட்ரிக் டன் பொருட்கள் கைகளுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இப்போது இன்னும் ஒரு விடயம், யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்திய சத்தியமூர்த்தி அவர்கள் கூட தன்னுடைய வைத்தியசாலையின் களப்பணிகள் அல்லது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் அதி தீவிரமாக ஈடுபட்டு வருவதாகவும், ஒருவேளை இன்று இரவு பெய்கின்ற கனமழை அல்லது காற்றுக்கள் தாக்கம் அதிகமாக இருக்குமாக இருந்தால் மக்களினுடைய பாதிப்புகள் அல்லது மக்களை பராமரிக்கின்ற வகையில் அந்த செயற்பாடுகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை யாழ் மாவட்ட போதனா வைத்தியசாலை ஈடுபட்டுள்ளதோடு வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வைத்தியசாலைகளும் இந்த தயார்படுத்த முன்னெச்சரிக்கை தயார்படுத்தல்களில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய படையினர் அனைவரும் வைத்தியசாலைகள் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய மாவட்ட செயலகங்களோடு பணிகளை உடனடியாக ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்கின்ற தகவலும் வடமாகாணத்திலிருந்து கிடைக்கப்பட்டிருக்கின்றது. வடமாகாண ஆளுநரின் நெறிப்படுத்தலின் கீழ் இந்த செயற்பாடுகள் வடமாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஏனைய மாவட்டங்கள், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிலைமைகளை பார்த்து அறிந்து கொள்வதற்காக மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கக்கூடிய சுனில் ஹந்துனத்தி அவர்கள் உலங்கு வானூர்தியில் இன்று காலை அங்கு சென்று கள விஜயம் மேற்கொண்டு அந்த மக்களுக்கான பணிகளை மேற்கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த அரசிடம் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு தகவலையும் கூற வேண்டும். அந்தந்த துறைகளுக்கு பொறுப்பானவர்கள் அந்தந்த பிரிவுகளோடு இணைந்து அல்லது அந்த மாவட்டங்களுக்கு நேரடியாக கள விஜயம் செய்திருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. கொழும்பில் இருக்கக்கூடிய ஏனைய மாவட்டங்களை பொறுத்தவரையில் அங்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய மூத்த அமைச்சர்கள் பலர் களப்பணியில் இருப்பதாகவும் அரச முகாமைத்துவ பிரிவினுடைய தகவல் குறிப்பொன்று கூறுகின்றது. கடலுக்கு செல்லுகின்ற மீன்பிடிக்க செல்லுகின்றவர்களை செல்ல வேண்டாம் என்றும் கடற்றொழில் அமைச்சு எச்சரித்திருக்கின்றது. இந்த வெள்ளத்தினுடைய தாக்கம் உடனடியாக குறைந்து விடும் என்று யாரும் கூற முடியாது என்று கூறப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த மழை விட்டு அல்லது காற்றினுடைய தாக்கம் குறைந்தாலும் கூட வெள்ள அனர்த்தம் என்பது இயல்பாகவே அதிகரிப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. மழை மழைகள் குறைகின்ற பட்சத்தில் காட்டில் இருக்கக்கூடிய வெள்ளங்கள் அதிகரிக்கின்ற போது மீண்டும் ஒரு வெள்ள அனர்த்தம் அந்த பகுதிக்குள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு கிழக்கில் மீண்டும் ஒரு காற்றினுடைய தாக்கம் இந்த மார்கழி மாதத்துக்குள் ஏற்படுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் இருப்பதாக வானிலை அவதான நிலையத்தினுடைய அதிகாரிகள் கூறுகிறார்கள். எனவே மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பேரிடரிலிருந்து மீண்டு வருவதற்கு மக்களும் அனைவரும் துறை சார்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டி இருக்கின்றது. இந்த இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது தொற்றுக்கள் அல்லது தொற்று நோய்கள் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். உங்களுக்கு ஏற்படுகின்ற நெருக்கடிகள் அல்லது இப்போது தொலைபேசி பாவனையில் இல்லாதிருக்கின்ற பட்சத்தினால் உங்களால் சில விடயங்களை கையாள முடியாமல் இருந்தால் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அரச அதிகாரிகளோடு முதன்முறையாக சில விடயங்களை பகிர்ந்து கொள்ளுமாறும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு கேட்டிருக்கின்றது. எனவே அனைவரும் பொறுப்போடு இந்த பேர் இடரிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதுதான் எம் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. வெகு விரைவில் இந்த பேர் இடர் நீங்கி நாங்கள் அனைவரும் ஒரு சுபீட்சமான வளமையான வாழ்க்கைக்குள் செல்வதற்கு தயார்படுத்த வேண்டிய கடமையும் கடப்பாடும் இருக்கின்றது. அதற்கு இந்த பேரிடரில் அரசு வழங்குகின்ற அறிவுறுத்தல்கள் அல்லது சுகாதாரத்துறையினர் வழங்குகின்ற மேற்பார்வை வழிகடத்தல்களை பின்பற்றி இந்த பேரிடரிலிருந்து மீண்டும் சுமூகமான வாழ்க்கைக்கு வெகு விரைவில் திரும்பலாம் என்கின்ற நம்பிக்கையோடு நரேந்திர மோடி அவர்கள் இப்போதும் இந்த பேசிக்கொண்டு முடிக்கின்ற நேரத்திலும் கூட இன்னும் ஒரு தகவல் டெல்லி ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றது. அவசர அவசரமாக அங்கிருக்கக்கூடிய சுகாதார பிரிவினுடைய உதவியையும் நரேந்திர மோடி அவர்கள் தயார்படுத்த சொல்லி இருப்பதாக கூறப்படுகிறது. மத்திய சுகாதாரத்துறையினருடைய உதவியும் இலங்கைக்கு வழங்குவதற்கு தயார்படுத்த கூறுவதாக ஒரு செய்தி குறிப்பொன்று வெளியாக இருக்கின்றது. எனவே அயல் நாடாக இருக்கக்கூடிய இந்தியா பொருளாதார நெருக்கடி வந்த போதும் உடனடியாகவே உதவி செய்திருந்தது. இப்போது வெள்ளம் ஏற்பட்டிருக்கின்ற போதும் உதவி செய்கின்றது. இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு மனிதாபிமானத்தின் அடிப்படையில் அவர்களுடைய உடனடி உதவிகளை நாங்கள் இங்கு உண்மையில் பாராட்டியாக வேண்டிய கடமை இருக்கின்றது. இந்த தகவல்களோடு நாளை ஒரு சுபீட்சமான ஒரு வெள்ளங்கள் அல்லது மழைகள் இல்லாத நாளில் சந்திக்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.